சரி, இது என்ன ஜம்புத்தீவு பிரகடனம்?
ம்.
ஏன்னா இப்போ பேரை கேட்கும் போதே மாசா இருக்கு இல்லையா?
ம்.
ஏன்னா இதை பேசிடுவோம், இது என்னன்னு நம்ம ஆட்களும் தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது.
ம். தெரிஞ்ச அந்த பக்கம் கிராஸ் ஆகிறப்ப கூப்பிட்டு இதுக்கு தானே நீ இது வர கடை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு.
அதாவது வரலாற்றை சாதிய அணிதிரட்டலுக்கு பயன்படுத்துவதை seeman போன்ற குடிதேசிய கோமாளிகள் தொடர்ச்சியாக செய்து வரக்கூடிய சூழ்நிலையில் இது மாதிரியான உண்மை வரலாற்றை பதிந்து வைப்பது ஒரு கடமைன்னு நினைப்போம். அது ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றில் கட்டபொம்மனும் திப்பு சுல்தானும் பிரிட்டிஷாரால் வீழ்த்தப்பட்ட நிம்மதியில் இருக்கக்கூடிய காலகட்டம் பிரிட்டிஷு. அப்போ ஸ்ரீரங்கம் கோவில் மதிர்ச்சுவரிலும் திருச்சி கோட்டையிலும் மலைக்கோட்டையிலும் மருது சகோதரர்களால் ஒட்டப்பட்ட ஒரு நோட்டீஸ் தான் ஜம்புத்தீவு பிரகடனம் என்பது. இந்த ஜம்புத்தீவு அப்படிங்கிறது என்னன்னா அன்றைய காலகட்டத்துடைய திராவிட நாடு, அவர்கள் வைத்த பெயர்.
ம். பேரு.
தென்னாடு முழுமைக்குமான பெயர் நாவலந்தீவு அல்லது நாவலந்தீபகற்பம், ஜம்பு தீபகற்பம்.
ம்.
அவங்க அப்படிதான் அழைத்து கொண்டார்கள். அப்ப அந்த சொல்லாடல்லாம் இல்லை, திராவிடம் அல்லது ஒட்டுமொத்த தென்னாட்டுக்குமான ஒரு பெயரா அவர்கள் வைத்துக் கொண்டது ஜம்புத்தீவு.
ம். ஜம்புத்தீவு.
அந்த பிரகடனம் என்னன்னா, ஜம்புத்தீவிலும் ஜம்பு தீபகற்பத்திலும் வாழுகிற சகல ஜாதியினருக்கும் நாடுகளுக்கும் பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் முசல்மான்களுக்கும் இந்த அறிவிப்பு தரப்படுகிறது. மேன்மை தங்கிய நவாப் முகமது அலி முட்டாள்தனமாக ஐரோப்பியர்களுக்கு நம்மிடையே இடங்கொடுத்து விதவை போல் நம்மை ஆக்கிவிட்டார். ஐரோப்பியர்கள் அவர்களது நம்பிக்கைக்கு மாறாக அதை புறக்கணித்து இந்த நாட்டை ஏமாற்றி தமதாக்கி கொண்டதுடன் மக்களை நாய்களாக கருதி அதிகாரம் செலுத்துகின்றனர்.
ம்.
உங்களிடையே ஒற்றுமை இல்லை, நட்பு இல்லை. இந்த இழிபிறவிகளால் ஆளப்படும் இந்த நாட்டுடைய மக்கள் ஏழைகளானார்கள். இவர்களுடைய உணவு வந்து நீராகாரம் தான் என்று ஆகிவிட்டது. இவர்கள் இவ்வாறு இன்னலுறுவது வெளிப்படையாக தெரிந்தாலும் அதனுடைய காரணங்கள் எவை என்பதை அறியும் அறிவில்லாதவர்களாக இருக்கிறார்கள். இப்படி ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதை விட இதை போக்க சாவதே எவ்வளவோ மேலானது. அப்படி சாவை தழுவுகின்றவனுடைய புகழ் சூரிய சந்திரர் உள்ளளவும் வாழும். இந்த ஐரோப்பிய இழிபிறவிகளின் பெயர் கூட இல்லாதவாறு பார்த்த இடத்திலேயே ஒழிக்க வேண்டி அங்கங்கு பாளையங்களிலும் ஊர்களிலும் உள்ள ஒவ்வொருவரும் உங்களுக்குள் ஒன்றுபட்டு ஆயுதமேந்தி புறப்படுமாறு வேண்டப்படுகிறது.